இருக்கிற பெரிய பிரச்சனை சினிமா இதுல வந்து போயிட்டு இருக்கு. இசையா பாடலாசிரியரா வைரமுத்துக்கும் இருக்கும். இவரு இளையராஜா பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கங்கை அமரன்ல இருந்து வைரமுத்து திட்டுறாங்க, அந்த பக்கம் இருந்து வைரமுத்து சைடு வந்து திட்டுறாங்க. இது என்ன நிலைமையை கொண்டு போகுது? அதே போல இளையராஜா வந்து அவருடைய சாங்குக்கெல்லாம் வந்து ராயல்டி கேட்டு அவர் தான் ராஜா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஸோ இது எதை குறிக்குது?
தன் உரிமைக்காக போராடுறது எப்பயுமே தப்பா இருக்காது, நம்பர் 1. ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒப்பீனியன் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. என்னன்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறத விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது. அதை நோக்கி நான் நடந்துட்டு இருக்கிறேன். இந்த விவாதத்துக்குள்ள நான் வர விரும்புறேன்.
இல்ல, ஏற்கனவே எஸ்பிபி பாடினதுக்கே அவர் வந்து பிரச்சனை பண்ணாரு, அதுக்கே யாரும் கேள்வி கேட்கல.
இல்லை அப்படி இல்லை, தன்னை இல்லை அப்படியே கிடையாது. அவருடைய உரிமையை அவர் கேட்கிறாரு, நியாயமா நம்ம
நாளைக்கு ஒருவேளை சிநேகன் அதே மாதிரி எழுதி அவங்க வீட்டுல இருந்து வேற யாராவது வேற இசையமைப்பாளர் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க பாடல் மட்டும் தான் எழுதுனீங்க, இசை எந்த நான் போட்டதுனால தான் உங்க பாட்டு ஹிட் ஆச்சு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதிமன்றங்கள்ல நீதி உயிரோடு இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும். ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது அது அவருடைய உரிமை. இல்லை இது சரியா தப்பாங்கிறத நாளைக்கு நீதி தான் சொல்லணும். அதில் போயிட்டு நான் ஜட்ஜ்மெண்டா இருக்கணும், ஜட்ஜா இருக்கணும்
ஸ்நேகன் சார், இப்ப நீங்க வந்து சொல்றீங்க சார், இப்ப
உச்சநீதிமன்றம் அதிலேயே ஒரு இதை சொல்லியிருக்குது என்னன்னா, ஒரு கம்போசரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டுதான் அந்த வேலையை பாக்குறாங்க. அப்படிங்கையில ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும். ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம் ஒரு கொஸ்டின் இருக்கு. ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு அந்த வேலையை பார்க்கல, அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் உச்சநீதிமன்றம்.
இல்லை. ஏற்கனவே வந்து IPRSன்னு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்கு. உலகளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துறாங்க, அது யார் யாருக்கு போயிட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை போடுறாரு. அதுல உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காரு. நீங்க சொல்ற நியாயமானதா? ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான். ஆனாலும் இங்க ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே. ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும், ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்கு. அந்த புரோட்டோகால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து அவங்க கேஸ் போடுறாங்க. அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரல. வரும்போதும் அதை பத்தி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதராகிய நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார் இப்ப கூட இளையராஜா வந்து இப்ப வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க, சரிங்களா?
வைரமுத்துக்கு அப்ப தவறுன்றீங்களா?
கூலி. அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் ஓவர் பாடுவார், சரிங்களா? அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு. அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்ப உங்களை மாதிரி ஆளுங்க, சாரி உங்களை மாதிரி இல்ல, உங்களை மாதிரி முன்னேற்று வர ஆளுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து இளையராஜா மட்டும்தான் இந்த ஃபீல்டுல காப்பிரைட் கேட்டிருக்காரு, மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல. அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன?
கண்டிப்பாக என்னுடைய உரிமையை நான் பறிபோகும் போது நான் குரல் கொடுப்பேன். ஆனா அதை எடுத்துட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலு உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியா இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும், அது யாருக்கா இருந்தாலும் சரி, அது தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியர் இருக்கட்டும், இசையமைப்பாளர் இருக்கட்டும், அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க. அதுல எவ்வளவு நியாயம் இருக்கிறது நீதிமன்றத்துல விவாதத்துல இருக்கும்போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் சார், இந்தியன் சினிமாலே சூப்பர் ஸ்டார்னா அவர் தான், சரிங்களா? அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா இப்போ
இல்ல, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தப்பு செய்யறது இல்ல பெரியவங்க பெரியவங்களா யாரு தப்பு செஞ்சாலும் தப்பு தான், தப்புன்னு இல்ல, தப்புன்னு அவர் கேட்கிறாரு, கொடுங்கன்னு கேட்கிறாரு, அவ்வளவுதான்.
இது இல்ல சார், இது தப்பு தானே, எப்படி சார் சொல்ல முடியும்?
அது தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது. நீங்க பெரியாளா இருக்கிறாரு அவரை கேள்வி கேட்க கூடாதுங்கிறதோ அல்ல கேள்வி கேட்கிறாருங்கிறது தப்பா இருக்கே.
இல்ல கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லல, காப்பிரைட் தனி உரிமையை வந்து கேட்கிறாரு அவர் மட்டும்.
யாரா இருந்தாலும் என்ன கூட இல்ல, நான் ஒரே ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேட்கிறாரு. ஏன்னா